அவட எனக்கு பேர் இருக்குது.
ஆமா சொக்கி, இருட்டுறதுக்குள்ள சுள்ளி பறப்போம்.
தெரசா வா புள்ள, அந்த கோணக்கிறுக்கன் ரெண்டு பேரும் இங்கதான் வந்தானுவோ.
அவனுங்க கிட்ட யார் வாய் சவாலை பேசுவாங்க? அரசாங்கத்தையும் ஆண்டவரை ஏமாத்தி பொழப்பு நடத்தி இதெல்லாம் ஒரு வேலையா? அவனுங்களுக்கு நல்ல தண்டனை கிடைக்கணும்.
ஏ புள்ள, யாருக்கு தண்டனை கிடைக்கும்? மரத்தை திருடி கொண்டு போறவங்களுக்கு என்ன தண்டனை தர சொல்லு.
என்னது, நாங்க மரத்தை திருடி போறோமா?
அதானே சும்மா கீழே கிடக்குற சுள்ளிய பொறுக்க வந்தா என்னமோ பேசுறிய.
இவ்வளோ காட்டில் செடி நட்டு தண்ணி ஊற்றி பார்த்து பார்த்து வளர்த்த மரம் பாரு இது, இதில் சுள்ளி பறக்குதா?
அட மாப்பிள்ள, இந்த கோணக்கிறுக்கு ரெண்டு பேரும் போலீஸை கூட்டிட்டு வந்திருப்பாங்க போல. வா போய் பார்ப்போம்.
அந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு மூளை வேலை செய்யாது. வேற ஏதாச்சும் சத்தமாக இருக்கேன்.
காட்சி ஆறு. கதைக்களம் காடு. கதை மாந்தர்கள் மரியா, சூசை, வானதூதர்கள், சாடமன், குருசு, இரண்டு பெண்கள், ஆடு மேய்க்கும் சிறுவர்கள்.
உங்களுக்கு எல்லாம் ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தி. உங்களுக்கான மீட்பர் பிறந்துள்ளார்.
அம்மம்மா, எம்புட்டு அழகு!
கொள்ளை அழகு, எவ்வளவு அழகு!
ஏ புள்ள, அழகான குழந்தை பாரு, அழகோ அழகு.
ஆமா, வெள்ளை கலர்ல கவுனு போட்டு வந்திருக்கீங்களே, நீங்கெல்லாம் யாரு?
என்னது, மீட்பர் பிறந்துள்ளாரா? எங்கே எங்கே எங்கே?
இதுதான் நமது மீட்பர்.
வெள்ளை கவுனு போட்ட ச- வெள்ளை கவுனு போட்ட சாமி, மீட்பர் எங்க? கொஞ்சம் காட்டுங்களேன்.
இந்த
இதுதான் நமது மீட்பர். இயற்கை இ- இயற்கை படை இறைவன் படைத்த இயற்கையை நாம் நேசிக்க வேண்டும். நமக்கு இயற்கை அளித்தருளும் அதிசயங்கள் ஏராளமோ ஏராளம். ஆனால் இன்று மனிதர்கள் சுயநலத்தில் பாழ்பட்டு கிடக்கிறது.
இந்த அழகு செல்வன் தான் மீட்பர், இது புரியலையா உனக்கு?
எல்லாரும் வணங்குங்க, கீழே விழுந்து வணங்குங்க.
ஐயா த- ஐயா சாமி, எங்க குறையெல்லாம் தீர்க்க வந்த தெய்வமா நீங்க.
ஐயா, நாங்கள் செய்த தப்பையெல்லாம் மன்னித்து விட்டுடுங்க சாமி.
எனக்கு அப்பலேயே மனசுக்கு என்னமோ ஒரு மாதிரி இருந்துச்சு. நீங்க வருவீங்கன்னா அப்படி இருந்திருக்குமோ. எனக்கு அப்பலேயே தெரியும். ஆனா இவன் சொல்லிட்டான், அதனால என்னால சொல்ல முடியல.
உலகத்துல எவ்வளோ இடம் இருக்கு, பெரிய பெரிய மாட மாளிகை, கோட கோபுரம் இருக்கு. அங்கெல்லாம் பிறக்காம இருக்கலாம், இங்க வந்து பிறந்திருக்கீங்களே.
உங்களுக்கு எல்லாம் நற்செய்தியில் சொல்லப்பட்ட.